Hi friends, நான் தான் உங்கள் ultra world beauty legend Mannai Sathik. இரவு நேரத்தில் இசை மழையில் நனைய தயாராக? தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க. ஓகே, பட் நார்மல் பாட்டு எப்படி எல்லாருமே வந்து சிங்கிங் பண்ணுவாங்க. பட் நான் அதை பாடி காமிச்சிட்டு என்னுடைய ஸ்டைலில் நான் பாடுறேன். இப்போது அந்த மாதிரி ஒரு சாங் வந்து பார்த்திங்கன்னா எந்த பாட்டு எடுக்கலாம்? ஓகே, முன்பனியாக எடுக்கலாம். ஓகே பாருங்கள். முன்பனியா முதல் மலையா என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதே உயிர் நனைகிறதே. ஓ புரியாத உறவில் நின்றேன், அறியாத சுகங்கள் கண்டேன், மாற்றம் தந்தது நீதானே. முன் பனியா முதல் மலையா, இப்படி தான் பாடுவாங்க எல்லா சிங்கர்ஸும் எல்லாமே. ஆனால் இதை ரேப்பில் பாடினா எப்படி இருக்கும், அதாவது வந்து ஃபாரின்காரங்க பாடினா எப்படி இருக்கும், அதை வந்து கேளுங்க. அதே மாதிரி பாடி காமிக்கிறேன். மொன் பானியா முதல் மலையா என் மனதில் ஏதோ விழுகிறதே விழுகிறதே உயிர் நனைகிறதே. ஹோ ஹோ புரியாத உறவில் நின்றேன், அறியாத சுகங்கள் கண்டேன், மாற்றம் தந்தது தானே. முன் பனியா முதல் மலையா என் மனதில் ஏதோ விழுகிறதே. எப்படி இது போன்ற பாடல்கள் தொடர்ந்து வரும். மண்ணை சாதிக்க வாட்ச் பண்ணுங்க. I love you. <laughs>